வணக்கம். இன்றைய முக்கிய செய்தித் தொகுப்பில் பார்க்க இருப்பது அமெரிக்கா அதிபர் டிரம்பின் அதிரடி முடிவுகள் உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் உத்தரவையடுத்து வங்கதேசத்துக்கான நிதியுதவி நிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்டு டிரம்ப் கடந்த இருபதாம் தேதி பதவியேற்றார். முதல் நாளிலேயே உலக சுகாதார அமைப்புக்கு வழங்கும் நிதியுதவியை நிறுத்துவது உட்பட பல்வேறு நிர்வாக உத்தரவுகளை பிறப்பித்தார். இதுபோல வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவி மற்றும் பல்வேறு சர்வதேச நிதியுதவி திட்டங்களையும் தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்த அவர் உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேல், எகிப்து நாடுகளுக்கு வழங்கப்படும் இராணுவ உதவிக்கு மட்டும் விதிவிலக்கு வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து வெளிநாட்டு நிதியுதவி திட்டங்கள் குறித்தும் மறு ஆய்வு செய்து அதிபர் டிரம்புக்கு எண்பத்தைந்து நாட்களில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் அனைத்து நிதியுதவிகளையும் உடனடியாக நிறுத்துமாறு அமெரிக்க வெளியுறவுத்துறை கடந்த வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டது. இந்த உத்தரவின் அடிப்படையில் சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க முகமை யுஎஸ்ஏஐடி முகமது யூனுஸ் தலைமையிலான வங்கதேச இடைக்கால அரசுக்கு வழங்கி வரும் நிதியுதவியை நிறுத்தியுள்ளது. இது தொடர்பாக வங்கதேச அரசுக்கு முறைப்படி தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய நாடுகளிலேயே வங்கதேசம்தான் அதிக நிதியுதவியை அமெரிக்காவிடமிருந்து பெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த உத்தரவு அந்நாட்டு அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கும் என கருதப்படுகிறது. யூனிசெஃப் இன் கூற்றுப்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி அரை மில்லியனுக்கும் அதிகமான ரோஹிங்கியா அகதி குழந்தைகள் பங்களாதேஷில் வாழ்கின்றனர். திங்களன்று ஜனாதிபதி டிரம்பின் நிர்வாக உத்தரவைத் தொடர்ந்து அமெரிக்க வெளியுறவுத்துறை உலகளவில் அனைத்து வெளிநாட்டு உதவிகளையும் சனிக்கிழமை முடக்கியதை அடுத்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஏஜென்சியால் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனால் வங்கதேசத்தில் வசிக்கும் ரோஹிங்கியா மக்களுக்கு சர்வதேச மேம்பாட்டுக்கான யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஏஜென்சியின் ஆதரவு தொடரும் என்று பங்களாதேஷ் தலைமை ஆலோசகரின் செய்தி செயலாளர் ஷஃபிகுல் ஆலம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.